நூ அலைஹிஸ்ஸலாமுடைய பணி என்ன? நூ அலைஹிஸ்ஸலாம் உலகத்துக்கு அனுப்பப்பட்ட முதல் இறை தூதர். ஸோ அவருடைய காலகட்டத்தில் இருந்த பிரச்சனைகள் என்ன? எதற்காக நூ அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அல்லாஹ் ரசூலா மாற்றி அந்த சமுதாயத்துக்கிட்ட அனுப்புனான்? அப்போ அதிலிருந்து சில படிப்பினைகள் நமக்கு வந்து பார்த்தணும். இப்போ நூ அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு வந்து ரொம்ப விரிவாக வந்து குர்ஆன்ல சொல்லப்படுது. ஸோ அதை பற்றிய சில விஷயங்கள் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நூ அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்தாங்க, அந்த எப்படிப்பட்ட அந்த உலகம் அந்த நேரத்தில் பூமி எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு நூ அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பணி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாக இஸ்லாம் பார்த்தீங்கன்னா பரிணாம வளர்ச்சியை வந்து எதிர்க்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மனிதன் வந்து குரங்கிலிருந்து வந்தான் அப்படிங்கிறத என்ன பண்ணுது இஸ்லாம் வந்து எதிர்க்குது. அப்போ பரிணாம வளர்ச்சியுடைய ஒரு தத்துவம் வந்து என்ன அப்படின்னா, நம்முடைய உடல்கள் இருக்குல்ல, ஷேப் மாறிக்கிட்டே வந்தது. டார்வினுடைய ஒரு தத்துவம் என்ன அப்படின்னா, இந்த பள்ளி வந்து முதல்ல இப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் இப்படி போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தியரி விளக்குறாரு. கடைசி அவர் என்ன விளக்கம் கொடுக்கும்போது என்ன தவறு வந்துருதுன்னா, குரங்கிலிருந்து மனுஷன் வந்தான் அப்படிங்கிறது. ஆனா இஸ்லாம் வந்து இந்த உடல்கள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதை வந்து ஒத்துக்குது. ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து எவ்வளவு உயரத்துல இருந்ததா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுபது முழங்களாக இருந்தார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு அடி அவங்களுடைய உயரம் இருந்திருக்கு. இப்ப இன்னைக்கு நம்முடைய உயரம் வந்து வெறும் ஆறு அடி தான் இருக்கு. ஸோ டார்வினுடைய இந்த தியரி கரெக்ட். அப்ப இந்த கான்செப்ட் கரெக்ட். ஆனா குரங்கிலிருந்து பிறந்தாங்கிற கான்செப்ட் வந்து தப்பு. ஸோ நம்ம ஒட்டுமொத்தமா மறுக்கும் போது இதுக்கு வந்து அறிவியல் சான்றுகள் இருக்கு. அப்ப ஒட்டுமொத்தமா நீங்க நம்ம மறுக்கும் போது அவங்க ஒட்டுமொத்தமா அதை என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஆப்போசிட்டா ஏற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஆதம் நபி காலத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த உருவ அமைப்பு வந்து மாற்றம் அடைஞ்சிட்டு இருக்குது. இது படிப்படியா அந்த மனித குலத்துல வந்து இந்த மாற்றம் வந்து அடையுது. அதே மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும், ஆதம் நபியிலிருந்து வெறும் ரெண்டு பேரா இருந்த இந்த மனித குலம் வந்து தொடங்கியிருக்கு. வெறும் ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒரு மான் ஒரு பெண்ணிலிருந்து தான் இந்த மனித குலம் தொடங்கியிருக்கு. இது வந்து படிப்படியா வந்து என்ன ஆகுது, வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. ஸோ அந்த வளர்ச்சி அடைகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி வந்து மனித குலம் வளர்ச்சி அடையுதோ அதே மாதிரி இஸ்லாமும் படிப்படியா வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இஸ்லாம் என்ன கொடுக்கப்படுது, இஸ்லாம் என்ன ஆகுது, முழுமை பெறுது. அல்லாஹ் சொல்றான்ல, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும் அப்படின்ட்டு, இன்றைய தினம் மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டேன் அப்படிங்கிறான்ல. சோ முழுமை ஆகுது அப்படின்னா இதுவும் மனித குலத்துடன் சேர்ந்து இஸ்லாமும் என்ன ஆகுது, படிப்படியா வளர்ச்சி ஆகி இந்த இடத்துல மனித குலத்துடைய வளர்ச்சி நின்னு போச்சு. இதே இடத்துல என்ன ஆகி போச்சு, மனித குலத்துடைய இந்த மாற்றங்களும் நின்னு போச்சு. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தீனும் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டுருச்சு. சோ இது ரெண்டுமே புரிஞ்சுக்கணும். அப்ப அதை புரிஞ்சாதான் ஏன் வந்து முன்னாடி போன இறை தூதர்களுக்கு நமக்கு சொல்லப்பட்ட கட்டளைகள் வரல. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நாம எடுத்து சொல்றோம். இஸ்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அரசியல் கற்றுக் கொடுக்கிறதுக்காக அல்லாஹ் அந்த பூமிக்கு அனுப்புனா, அரசியல் விவகாரங்கள், பொருளாதார சித்தாந்தங்கள் இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறதுக்கு அல்லாஹ் அனுப்புனா அப்படிங்கும்போது எதிர்கேள்வி என்ன கேட்டுறாங்கன்னா, ஏன் முன் சென்ற நபிமார்களுக்கு வந்து சொல்லல அப்படின்னு. அப்போ தீன் வந்து படிப்படியா வளருது. சோ அந்த தீன் என்னைக்கு வளர்ச்சி அடையுதோ, மனிதன் எப்போ அந்த உபதேசத்தை உள்வாங்குவதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் தகுதியை எட்டுகிறானோ அந்த நேரத்துல தான் அல்லாஹ் உபதேசமும் கொடுப்பான். இது ஒரு மெயினான விஷயம். இந்த பரிணாம வளர்ச்சி சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். மனித குலம் ஒரு வளர்ச்சியை, ஒரு மாற்றத்தை சந்திச்சிருக்கு. இந்த ஆதம் நபி வந்து அறுபது முழங்களா இருந்தான்னு சொன்னல, அந்த ஹதீஸ் புகாரில பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸ்ல இருக்கு.
இப்போ இதுல இப்ப ஆதம் நபியுடைய அந்த காலகட்டத்தோட பார்க்கும்போது இன்னொரு சில முக்கியமான விஷயமும் நம்ம வந்து பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா, இந்த மனிதன் வந்து இந்த கண்டு இந்த வளர்ச்சி, வாழ்க்கை முறை, இந்த நவீன சாதனங்கள்லாம் அதிகமாக இருக்குல்ல, இது வந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, சிம்பிளா என்ன சொல்றான்னா, ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஒன்னாம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அனைத்து பெயர்களையும் அல்லாஹ் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு. அப்போ பெயர்கள் அப்படின்னா வெறும் பெயர்கள்னு நினைச்ச கூடாது. எந்த ஒரு தொழிலை கற்றுக் கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல பெயர்கள் தான் கற்றுக் கொடுக்கப்படும். ஒரு பொருள் கற்றுக் கொடுக்கப்படுதுன்னா, எந்த ஒரு நீங்க ஒரு ஃபிளைட் வந்து நீங்க இயக்கிறது எப்படி அப்படின்னு நீங்க போனீங்கன்னா முதல்ல என்ன கற்றுக் கொடுக்கப்படும்? ஃபிளைட்னா என்னன்னு கற்றுக் கொடுக்கப்படும். முதல்ல பெயர்கள் கற்றுக் கொடுக்கப்படும், அதுக்கப்புறம் அதோடைய டிஸ்கிரிப்ஷன் கற்றுக் கொடுக்கப்படும். ஸோ ஆதம் நபிக்கு இந்த பூமியில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் பெயர்களை கற்றுக் கொடுத்தான்னு சொல்றான். அதுவே என்ன ஆயிருது, அது டிஸ்கிரிப்ஷனாகவும் அவங்களுக்கு வந்து அல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டான் அப்பவே. அதற்கப்புறம் பூமிக்கு இறங்கும் போது என்ன ஆயிருது, ஆதம் நபிக்கு வந்து அந்த விஷயங்கள் அப்படியே உள்ள டேட்டாவா அது சாஃப்ட்வேரா ஃபீட் ஆயிரும். அது என்ன ஆயிரும், அப்படியே பூமிக்கு வரும்போது அது வந்த புதுசுல அவங்களுக்கு வந்து அது ஞாபகம் இருக்காது. பிறகு மனித குலம் வளர்ச்சி அடைய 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 உள்ளுணர்வு மூலமாக அல்லாஹ் கத்து கொடுத்த அந்த கல்வி இருக்குல்ல, இந்த கண்டுபிடிப்புகள், இந்த இந்த உலகத்துடைய மெட்டீரியல்ஸை எப்படி பயன்படுத்தணுங்கிறது, அந்த கல்வி உள்ளுணர்வு மூலமாக கண்டுபிடிப்புகளாக வெளிப்படும் வெளிப்படும். அதுதான் அந்த விஞ்ஞானிகளுக்கு திடீர் திடீர்னு உதிக்கிறது. டெய்லி ஆப்பிள் மேல இருந்து கீழே தான் விழுந்துட்டு இருக்கும். ஆனா நியூட்டனுக்கு அப்போ ஸ்பார்க் ஆகும், இதை வச்சு நம்ம புவியீர்ப்பு விசை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது. சோ இந்த அறிவும் யார்கிட்ட இருந்து வருது? அல்லாஹ்விடத்துல இருந்து தான் இந்த அறிவு வருது. இதோடைய சோர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதமுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த அந்த கிளாஸ் தான் ஆதம் நபிக்கு கற்றுக் கொடுத்தது. இது ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். இது அல்லாஹ்வுடைய, இப்ப இன்னைக்கு நாம ஒரு வண்டி கண்டுபிடிச்சோம், மைக்கு கண்டுபிடிச்சோம், இது எல்லாமே என்னது? அல்லாஹ்வுடைய கண்டுபிடிப்புகள் தான். இதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, குதிரைகள், கோவேறு கழுதைகள் மற்றும் கழுதைகள் ஆகியவற்றையும் அவன் படைத்தான். அவற்றின் மீது நீங்கள் பயணம் செய்ய வேண்டும், மேலும் அவை உங்கள் வாழ்க்கையின் அலங்காரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் நீங்கள் அறிந்தே இராத பலவற்றை இனி அவன் படைப்பான். உங்களுக்கு தெரியாததை யார் படைப்பாங்கிறாங்க? அல்லாஹ் மனிதன் கண்டுபிடிச்ச இந்த காரு பைக் எல்லாம் அல்லாஹ் தன்னுடைய படைப்பாக அல்லாஹ் வந்து இங்க சொந்தம் கொண்டாடுறான். இது ஏன் அப்படின்னா, ஆதமுக்கு அது கத்துக் கொடுக்க போய் தான் இங்க நியூட்டனுக்கு ஸ்பார்க் ஆகும். இங்க வந்து தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி யாரு ஐன்ஸ்டீன் கத்துக் கொடு கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா, அது அல்லாஹ் ஆதம் நபி கத்துக் கொடுத்தது. அது அந்த ஜீன் வழியா நமக்கு டிரான்ஸ்பர் ஆகி இந்த கல்வி வந்து உள்ளுணர்வு மூலமாகவே நமக்கு மனித குலத்துக்கு அப்படியே வெளிப்பட்டுட்டே இருக்கும். காலத்துக்கு ஏற்ப மனித ஜனத்தொகை பெருக பெருக இந்த கண்டுபிடிப்புகள் வெளியே வந்துட்டே இருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். இதுல வந்து ஏன் அல்லாஹ் நபிமார்களை வச்சு ஏன் இது கத்துக் கொடுக்கல அப்படின்னா, இதுல மனிதர்கள் மத்தியில பிரச்சனையே வராது. யாருமே வந்து நாங்க வந்து விளக்கே எரிய வச்சுக்கிறோம், லைட் எங்களுக்கு தேவையில்லை, தேவையில்லாத ஒரு புது விஷயத்தை கொண்டாந்து எங்களுக்கு புகுத்திட்ட, இது எங்களுக்கு குழப்புது அப்படின்னு சொல்லல. லைட்டுன்னு காமிச்சிங்கன்னா உடனே ஆசையா அதை வாங்குவோம், போட்டி போட்டு வாங்குவோம். புதுசா வந்து நம்ம குண்டு பல்ப் யூஸ் பண்றோம், எல்இடி வந்தோடனே எல்லாரும் எல்இடி மாறுறாங்க. டிவி வச்சிருந்தோம் உடனே கலர் டிவி மாறினா கலர் டிவி எல்லாரும் மாறுறாங்க. அப்ப இதுல பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் மத்தியில பிரச்சனையே வராது.
கையில விசிறிட்டு இருந்தான், ஃபேன் கண்டுபிடிச்சான். இவன் புதுசா ஒரு முசீபத்து குழ குழப்பத்தை ஏற்படுத்திட்டான், ஊருக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்திட்டான், பிதத் ஒண்ணு உருவாயிருச்சு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டான். இதை பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டு எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அப்போ இதுல எதுலயுமே பிரச்சனை வராது. அதனால அல்லாஹ் என்ன பண்ணா, படிப்படியா மனித குலத்துக்கு கற்றுக் கொடுக்கல, இறை தூதர்களை அனுப்பல, வேதத்துல இந்த மாதிரி விஷயங்களுக்கு கற்றுக் கொடுக்கல. இதெல்லாம் என்ன பண்ணிட்டான், ஒரே அடியா ஆதம் நபிக்கு கிளாஸ் எடுத்து அது உள்ளுணர்வு மூலமாக அப்பப்போ வெளிப்படுற மாதிரி வச்சுட்டான். அதே சமயம் மனித குலம் வளர்ச்சி அடைய அடைய எப்படி அவர்களுடைய மெட்டீரியல் தேவை அதிகமாச்சோ, மெட்டீரியல் சார்ந்து மனிதனுக்கு எப்படி நிர்பந்தமான சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சோ, அதே மாதிரி ஒழுக்கவியல், அதாவது இந்த மோராலிட்டி அப்படிங்கிறாங்களே, ஒழுக்கவியல் சார்ந்து அவனுக்கு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. வெறும் ரெண்டு பேர் இருக்கும்போது அவனுடைய வாழ்க்கையில கட்டுப்பாடுகள் ரொம்ப கம்மி. அவன் பாட்டுக்கு விரும்பிய பக்கம் எங்க வேணாலும் போலாம். இப்போ ரெண்டு ஃபேமிலி ஆயிருச்சு, ரெண்டு பேர்ல இருந்து ரெண்டு குடும்பம் ஆயிருச்சு அப்படின்னா இந்த இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியில விவகாரங்கள் முளைக்கும். இதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிற பிரச்சனைகள் உருவாகும். இப்போ இது உள்ளுணர்வு மூலமா அல்லாஹ் கத்து கொடுத்தான்னு வச்சுங்க, அந்த மனிதர்கள் மேல, அந்த ஃபேமிலி இந்த ஃபேமிலி மேல என்ன சொல்லுவான், இது வந்து நாங்க அக்செப்ட் பண்ண மாட்டோம், உன் தீர்ப்பை நான் ஏத்துக்க மாட்டேன், நீ சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன்பா. அப்படியே அந்த ஊர்கள் பல்கி பெருகிருச்சு. இப்போ ரெண்டு ஊர்களுக்கு மத்தியில விவகாரங்கள் எப்படி தீர்மானிக்கப்படும்? இதை ஒருத்தர் லீட் பண்ண என்ன ஆயிரும், பிரச்சனை வரும். சோ இந்த பிரச்சனைகள் அப்பப்போ மனித குலம் வளர்ச்சி அடைய அடையத்தான் பிரச்சனைகள் புதுசா வரும். சோ பிரச்சனை வரும்போது தீர்வு சொன்னாதான் தீர்வு புரியும். அதனால தான் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு குர்ஆனை இறக்கல. இல்லைன்னா ஒரே வேதம் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு இறக்கி அதிலே எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தி அதையே பாதுகாக்கவும் வச்சு அல்லாஹ் அப்படியே கொண்டு வந்திருக்க முடியும். ஆனா மனித குலம் வளர்ச்சி அடைய அடையத்தான் மனிதனால் அதை புரிந்து கொள்ளவும் முடியும், அதை கொண்டு தீர்வு காணவும் முடியும் அப்படிங்கிறது தான் இங்க மேட்ரு. இப்ப இந்த தீர்வு சொல்ற இந்த விஷயத்துலதான் இன்னைக்கு மனித குலம் என்ன ஆகுது, தட்டு தடுமாறி அலைஞ்சிட்டு இருக்கு. எப்படி சொல்யூஷன் எடுக்கணும்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இதுல சொல்யூஷன் சொல்றதுக்கு சில தகுதிகள் இருக்கணும். அப்படி அந்த சொல்யூஷன் ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா, ஒருத்தருடைய சொல்யூஷன் ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு சொல்யூஷனா தான் இருக்கணும். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்றதா இருந்தா எத்தனையா இருக்கணும், தீர்வு எத்தனை இருக்கணும், ஒரு தீர்வு தான் இருக்கணும். அப்ப அந்த ஒரு தீர்வு ஒருவர் சொல்றதா இருக்கணும். அந்த ஒருவர் எப்படிப்பட்டவரா இருக்கணும், அறிவு இருக்கணும் அவருக்கு. இந்த பிரச்சனையை பற்றி பதில் ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்றதுக்கு என்ன இருக்கணும், அந்த பிரச்சனைக்கு அறிவு இருக்கணும். முதல்ல பூமினா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், மனிதர்கள்லாம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், இது எல்லாமே இருக்கணும். எல்லாத்த விட அவர் எப்படிப்பட்டவரா இருக்கணும், நடுநிலை வாய்ந்தவரா இருக்கணும். ஒரு பக்கம் சாஞ்சு அநியாயமா ஒரு தரப்புக்கு ஆதரவா பேசுறவரா இருக்கக்கூடாது. இப்ப காவிரி விவகாரங்கள் எடுத்துக்கங்க, கர்நாடக விவசாயிகள் என்ன சொல்றாங்க, அவங்களுடைய இடத்துல இருந்து பேசுறாங்க. தமிழ்நாட்டு விவசாயிகள் என்ன சொல்றாங்க, இவங்களுடைய இடத்துல இருந்து பேசுறாங்க. இப்ப நடுவுல ஒரு தீர்ப்பு வந்து நடுவர் மன்றம் அமைச்சாங்க, என்ன நம்ம பண்ணாங்க, தீர்வு நோக்கி நகர முடியுதா? நகர முடியல. ஏன் அப்படின்னா இவனுடைய இவனுடைய தீர்ப்பை இவன் ஏத்துக்க தயாரல்ல. அப்ப என்ன விஷயம்னா, இப்போ ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு ஆளா இருக்கணும்.
இப்படி அந்த ஆளு நேர்மையானவரா இருக்கணும், புத்திசாலியா இருக்கணும், பொதுவானவரா இருக்கணும், அவருக்கு எல்லா ஆற்றலும் இருக்கணும், அவருடைய அறிவுல என்ன இருக்கணும், குறைபாடு இருக்கக்கூடாது. முதல்ல ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு இல்ல இல்ல நான் வந்து தப்பா சொல்லிட்டேன்னு சொல்லி மாத்திக்க கூடாது. அப்போ இந்த மாதிரி அனைத்து பலவீனங்களும் இல்லாமல் ஒரு நீதிபதி இருக்கணும். அதை பற்றி தான் இஸ்லாம் சொல்லுது, லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த நீதிபதியாக இறைவனை நீங்கள் வச்சுக்கோங்க, அவனுடைய அந்த தீர்ப்புக்கு நீங்க கட்டுப்பட்டு நடங்க அப்படிங்கிறது. சோ இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையான விஷயம். அப்ப மனித குலம் வளர்ச்சி அடைய அடைய அவர்களுடைய பிரச்சனைகள் வளர வளர அவர்களுக்கு தீர்வுகள் அப்பப்போ காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இறை தூதர்கள் மூலம் அல்லாவின் மூலம் சொல்லி தரப்படும். இதை பற்றி அல்லாஹ் ஆதம் நபிக்கு என்ன சொல்றான் அப்படின்னா, ஆதம் நபி கொண்டு போய் சொர்க்கத்துல அல்லாஹ் விடுறான். அங்க ஒரு மரத்தை வந்து நெருங்காதீங்க அப்படின்னு. அது ஒரு ட்ரைனிங் செஷனு. அதுல வந்து அந்த மரத்துல இருந்து அந்த பனி கனியை சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் வந்து ஆதம் நபிக்கு வந்து அல்லாஹ் எல்லாமே கிளாஸ் எடுத்து கீழே பூமிக்கு அனுப்புறான். இப்ப அனுப்பும்போது சொல்றான், இங்கிருந்து அனைவரும் இறங்கி விடுங்கள், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். இப்ப கொடுக்கல அல்லாஹ் நேர்வழி, கையில கொடுத்து கிதாபை கொடுத்து அல்லாஹ் அனுப்பல. நீங்க அந்த இடத்துக்கு போங்க, அந்த இடத்துல போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு நேர்வழி வரும். அது வரும்போது எனது நேர்வழியை பின்பற்றுவோருக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். யார் அதை மறுத்து காஃபிராகி நமது வசனங்களையும் பொய் என மறுக்கிறாரோ, அதை ஏற்க மறுக்கிறது ஒண்ணு, அந்த வசனமே பொய்ன்னு சொல்றதும் ஒண்ணு, அவர்கள் நரகவாசிகள், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டு அனுப்புறான். ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தெட்டாவது வசனத்திலையும் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலும் அல்லாஹ் சொல்றான். சோ நீங்க கீழே போங்க, அந்த அறிவு பொறுத்த வரைக்கும் கீழே போனதுக்கு அப்புறம் தான் கொடுக்கப்படும். தஜ்ஜாலுடைய ரெண்டு கண், ஒத்த கண் கான்செப்ட் இருக்குல்ல, அதுவும் இதுதான். இந்த ஒரு கண் அப்படிங்கிறது அல்லாஹ் ஆதமுக்கு பெயர்களை கற்றுக் கொடுத்தது, இந்த பிசிக்கல் இந்த உலகத்துடைய அறிவு. இன்னொரு கண் என்பது நமக்குள்ள இருக்கக்கூடிய நீதி நிலைநாட்டக்கூடிய விஷயங்கள், இந்த கண். அப்ப இன்னைக்கு இந்த கண் மூடப்பட்டுருச்சு, ஒரு கண் தான் இன்னைக்கு திறந்திருக்கு. எதா இருந்தாலும் மெட்டீரியல் சார்ந்துதான், மெட்டீரியலை வச்சு தான் மனுஷனை எடை போடுற. யார் அதிக மெட்டீரியல்களை வச்சிருக்கிறானோ அவன் தான் இந்த பூமியில யாரு பெரிய ஆள். அம்பானி கிட்ட நிறைய மெட்டீரியல் இருக்கு, அதனால அவன் யாரு பெரிய ஆளு. இப்படி மெட்டீரியலிஸ்டிக்கா இந்த உலகத்தை பார்க்கிறதுக்கு பேர் தான் ஒரு கண். அதைத்தான் சிம்பாலிக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சோ இதுதான் அந்த தஜ்ஜாலுடைய ஒத்தை கண்ணுடைய அந்த உண்டான ஒரு டெபினேஷனும் கூட. இப்ப இந்த ரெண்டாவது அறிவை பொறுத்த வரைக்கும் பூமியில படிப்படியாக வரும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இப்ப இதுல இன்னொரு விஷயமும் நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அல்லாஹ் இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு சோதனைக்காக மனிதர்கள் அனுப்பியிருக்கான். நீங்க இந்த பூமிக்கு போங்க, என்னை மட்டுமே நீங்கள் இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வணங்குவது இங்க கான்செப்ட் வரல. என்னை மட்டுமே நீங்கள் இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை தவிர வேறு எதையும் யாரையும் நீங்கள் இறைவனாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுதான் டாஸ்க். வேற எல்லாம் டாஸ்க் எல்லாம் அதிகமா கொடுக்கவே இல்லை. இப்ப நம்மள அதிகமான ஒரு நம்ம இப்படி இருக்கும்போது அல்லாஹ் நம்மளை பூமிக்கு விட்டுட்டு இறை தூதர்கள் நபிமார்கள் அனுப்ப வேண்டிய தேவையே கிடையாது. இப்ப இங்க எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, அல்லாஹ் அந்த நபிமார்களை வந்து ஏன் அனுப்புறான் அப்படின்னா, தன்னை வணங்குவதற்காக, அல்லாஹ் இபாதத்து செய்ய சொல்லி நிர்பந்தப்படுத்துறதுக்காக இந்த நபிமார்களை அல்லாஹ் அனுப்புறான். தொழுதே ஆகணும், நீங்க தொழுறதுக்காக என்னை வணங்குங்க, என்னை வணங்காம என்னை அம்போன்னு விட்டுறாதீங்கன்னு சொல்லி என்னமோ அல்லாஹ் கெஞ்சற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து ஏற்படுத்திடுறாங்க. இது வந்து அல்லாஹ் தன்னை வணங்குவதற்காக நபிமார்களை அனுப்புவதே இல்லை.
மனித குலத்துடைய நன்மைக்காகத்தான் அல்லாஹ் இந்த உலகத்துல நபிமார்களையும் இறை தூதர்களையும் அனுப்புறான். ஏன்னா அல்லாஹ் நம்ம நம் வணக்கத்தை விட்டு தூய்மையானவன். அல்லாஹ்வுக்கு நம்முடைய வணக்கம் தேவையே கிடையாது. ஆனா அல்லாஹ் வணங்கணும், அது தப்பா புரிஞ்சுக்காதீங்க. அதாவது எதையாவது ஒரு விஷயத்துல நம்ம சொன்னோம்னா அதை ட்விஸ்ட் பண்ணி அதை தொழுகை வந்து இவன் வந்து இதை வேணாங்கிறான், வணக்க வழிபாடுகள் தேவையில்லைங்கிறான், வணக்க வழிபாடு இல்லைன்னா நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோமான்னு சொல்லி ட்விஸ்ட் பண்றதுக்காக வார்த்தைகளை வந்து பிடிச்சிடுறாங்க. நம்ம சொல்றது என்னன்னா தொழுகைகள், நோன்பு, ஜக்காத் இதெல்லாம் தேவை. இங்க அதோடைய ஹிக்மத் என்ன, அல்லாஹ் நபிமார்களை அனுப்புவதோட ஹிக்மத் என்ன அப்படிங்கிறத இங்க பேசிட்டு இருக்கிறோம். சோ இதை இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கிட்டு அதுக்கு அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். அல்லாஹ் பாத்தீங்கன்னா இந்த மூணாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஹஜ் செய்வது அல்லாஹ்வுக்காக ஆற்ற வேண்டிய கடமையாகும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஆனால் யாரேனும் இக்கட்டளையை மறுத்தால் அவர் தெரிந்து கொள்ளட்டும், உலகத்தார் அனைவரை விட்டும் நிச்சயமாக அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். எனக்கு இதெல்லாம் தேவை கிடையாது, ஏதோ கேட்டீங்கிறதுக்காக சொல்லித்தரேன், ஏதோ கெஞ்சுறீங்க, உன் காலை பிடிக்கிறது எனக்கு காட்டு அப்படின்னு போய் தொலை, இப்படி ஒரு செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்லி காமிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறான். நபிசுல இன்னொரு ஹதீஸ்ல வரும், சுப்ஹானல்லாஹ், அந்த முஸ்லீம்ல அது விரிவான ஒரு ஹதீஸ், அதை எடுத்து படிச்சு பாருங்க. முஸ்லீம்ல ரஹமத் ட்ரஸ்டுடைய அந்த புக்கில் இருக்கிற நம்பர் இது. ஏன்னா வேற முஸ்லீம்ல பாத்தீங்கன்னா அந்த நம்பர் இருக்காது. ரஹமத் ட்ரஸ்ட்ல தமிழாக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் பாத்தீங்கன்னா ஆப்ல இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரஹமத் இந்த தமிழில் குரான் டாட் காம் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்ல போனீங்கன்னா வரும் ஒரு முஸ்லீம். அந்த முஸ்லீம் எடுத்து பாருங்க. நிறைய பேர் முஸ்லீம் வந்து இங்கிலீஷ் வெர்ஷன் எடுத்து பாக்குறீங்க. அதுல ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழாயிரத்தி நானூத்தி சில்லற ஹதீஸ் இருக்கும். ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா நம்பர் மிஸ் மேட்ச் ஆகும். இந்த நம்பர் பாத்தீங்கன்னா முஸ்லீம்ல ஐயாயிரத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸ், பெரிய ஹதீஸ். அதுல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றதா ஹதீஸ்ல வரும், ஹதீஸ குதுசி, என் அடியார்களே, உங்களில் முற்காலத்தவர் பிற்காலத்தவர் மனிதர்கள் ஜின்கள் ஆகிய அனைவரும் மிகவும் இரையச்சம் உடையோர் ஒருவரை போல் மாறியே விட்டாலும் எனது ஆட்சியில் எதுவும் அதிகமாகி விடாது. இதுக்கு முன்னாடி இருந்தவன் பின்னாடி இருந்தவன் பூமியில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அபூபக்கரை போன்று தூய்மையா மாறிட்டாலும் என் ஆட்சிக்கு ஒரு மேன்மை கிடைச்சிடாது, என் ஆட்சியில எதையுமே என் அந்தஸ்து அது உயர்த்திராதுங்கிறான். அதே உல்டாவா அந்த ஹதீஸ்ல வரும், என் அடியார்களே, உங்களில் முற்காலத்தவர் பிற்காலத்தவர் மனிதர்கள் ஜின்கள் ஆகிய அனைவரும் மிகவும் மோசமான நன்றி கெட்டவராக நாம நீங்க மாறிட்டாலும் என்னுடைய ஆட்சியில் எதுவும் அதை குறைத்து விடாதுங்கிறான். சோ அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க வணங்கினாலும் எனக்கு ஒரு மேட்டர் இல்ல, வணங்கலினாலும் ஒரு மேட்டர் இல்லைங்கிறான். அப்ப நபிமார்கள் ஏன் அல்லாஹ் நம்ம பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறாங்க, டேய் அல்லாஹ் வணங்குங்க அல்லாஹ் வணங்குங்கன்ட்டு. ஆனா என்ன மேட்டர் இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை வணங்க சொல்லி அவங்க கேட்கவே இல்லை. அவங்க சொல்ற விஷயமே வேற, நாம என்ன பண்ணிக்கிறோம், தவறா புரிஞ்சுக்கிறோம். இன்னும் சொல்ல போனா இபாதத்தே செய்யாதவர்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். எந்த அளவுக்கு இருக்கு, ஈமான் கொண்டவர்களாயினும் யூதர்களாயினும் கிறிஸ்தவர்களாயினும் சாஃபீன்கள் ஆயினும். இந்த சாஃபீன்கள் யாரு? அஞ்சு நேரம் விடாம தொழுதவங்களா? கிடையாது. அதாவது தாவா வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் அவர்கள் மீது அந்த கடமைகள் அப்ளை ஆயிரும், தொழுகைகள்லாம் அப்ளை ஆயிரும். தாவா கொண்டு போய் சேராத மக்கள் அல்லது தாவா தவறா போய் சேர்ந்த மக்கள், நாம எந்த இஸ்லாத்தை கொண்டு போய் பிரசன்ட் பண்றோம்? இப்ப நம்ம கூடவே இருப்பான், நாமளும் தாவா செஞ்சிருப்போம், இஸ்லாம்ங்கிற பேர்ல தர்காக்களை அறிமுகப்படுத்துற சகோதரர்களும் இருப்பாங்க.
இஸ்லாம்ங்கிற பேர்ல தங்களுடைய இயக்கங்களுடைய போதனைகளை கொண்டு போய் சொல்றவங்களும் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி தவறான வடிவத்துல தாவா போய் சேர்ந்தவங்க எல்லாம் என்ன லிஸ்ட்ல வருவாங்க? அதெல்லாம் வந்து அல்லாஹ் அவங்க வேற கணக்குல தான் அவங்க கேட்டகரியில தான் ஃபாலோ ஆவாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், சாஃபீன்களாக இருந்தாலும் நிச்சயமாக அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகின்றார்களே, அவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள். இங்க பாருங்க, வேதங்களை பற்றி வரல, நபிமார்களை நம்புவதை பற்றி இங்க வரல. சோ வணக்க வழிபாடுகள்ங்கிற அந்த கான்செப்டை இவங்களுக்கு தெரியாம இருந்தாலும் சாஃபீன்களுக்கும் கூலி இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அனைவரிடத்திலும் அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அஞ்சு அறுபத்தி ஒன்பதுல சொல்றான், இருபத்தி ரெண்டு பதினேழுலயும் அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த கேள்விகள்லாம் பாத்தீங்கன்னா உள்ளுணர்வு அடிப்படையிலேயே சாஃபீன்களுக்கு வந்து அல்லாஹ் அந்த கேள்வி கணக்கை கேட்டு பதில் அளிச்சிருவான். சோ மேட்ரு என்ன அப்படின்னா, அப்போ என்ன இபாதத்துங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து நபிமார்கள் வந்ததுக்கு அப்புறம் அவங்க கேட்டு வாங்குறது. இது பாத்தீங்கன்னா இப்ராஹிம் நபி கேட்பாங்க ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி எட்டுல, நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு காண்பிப்பாயாக. இது கேட்டதுக்கு அப்புறம் தான் அல்லாஹ் கத்துக் கொடுக்குறோம், வழிபாட்டு முறை தானே இப்படி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் காட்டுறான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா என்ன பண்ணல, முதல் கடமையா தொழுகை வந்து அல்லாஹ் கொடுக்கல. பத்து வருஷம் ரசூலுல்லாவுக்கு ஐந்து நேர தொழுகைகள் கொடுக்கப்படல. தன்னுடைய வணக்க வழிபாடுகளுக்காக அல்லாஹ் கவலைப்படாதவன், மக்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவன், மக்களுடைய பிரச்சனைகள் மீது ரொம்பவும் தீர்வு கொண்டவன். இன்னைக்கு நாத்திகவாதிகளுக்கு கோபம் என்ன அப்படின்னா, இறைவன் ஒண்ணு இருந்தா இந்த பூமியில இவ்வளவு அநியாயம் நடக்கு, இதுல ஏன் சொல்யூஷன் சொல்ல மாட்டேங்கிறான் உங்க இறைவன்? இங்க ஏழை செத்துட்டு இருக்கிறான், இங்க மேல இருக்கிறவன் நம்மளை போட்டு நசிக்கிட்டே இருக்கிறான். உங்க இறைவனுக்கு கவலை எல்லாம் பாத்தீங்கன்னா நெஞ்சில கட்டுறதும் கையில தொப்புல கட்டுறதுமாவே இருக்கு, ஆட்டுறதும் நீட்டுறதுமாவே இருக்கு, பிறை இங்க பாக்குறதா அங்க பாக்குறதானே இருக்கு, இங்க ஊரு பத்திக்கிட்டு எரியுது. உங்க இறைவனுக்கு நம்மளை பத்தி அக்கறை ஏதாவது இருக்கா, சொரணை ஏதாவது இருக்காங்கிற மாதிரி ரொம்ப மோசமா அல்லாஹ் வந்து கேட்கறாங்க. அப்ப அல்லாஹ் இவர்கள் கடுமையா விமர்சனம் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்மை போன்ற மதவாதிகள், நம்மளை போன்ற மதவாதிகள் இஸ்லாம்ங்கிற பேர்ல எதை ரெப்ரசென்ட் பண்றோம், சடங்குகளை கொண்டு போய் ரெப்ரசென்ட் பண்ணி சடங்குல ரொம்ப ஸ்ட்ரிக்ட், பூமி எப்படி இருந்தாலும் அதை பற்றி அல்லாஹ்வுக்கு பிரச்சனை இல்ல, சடங்கு மட்டும் பர்ஃபெக்டா பண்ணிட்டீங்கன்னா அல்லாஹ் திருப்தி அடைஞ்சிருவான்னு காட்டுறாங்க. அப்படி அல்லாஹ் சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவனா இருந்தா இந்த பூமியில முதல் பள்ளிவாசல் எப்ப கட்டப்படுது? ஐயாயிரம் வருடம் கழிச்சு தான் முதல்ல பள்ளிவாசலே கட்டப்படுது. வணக்கத்திற்காக நம்மளை எல்லாம் படைச்சிருந்தான் அப்படின்னா இப்ராஹிம் நபி ஏன் பள்ளிவாசல் கட்டணும்? ஆதம் நபி எல்லாம் கட்டியிருக்கணும். அதையும் கதையை கட்டி விட்டுறாங்க, ஆதம் நபி காபத்துல்லாவை கட்டினாங்கன்ட்டு. குரான்ல நேரடியா இருக்கு இப்ராஹிம் நபி காபத்துல்லா கட்டினாங்கன்ட்டு. எங்க இருக்கு ஹதீஸ்ல? மெயின் ஸ்ட்ரீம் ஹதீஸ்ல எங்கேயுமே இல்ல. ஆதம் நபிக்கும் காபத்துல்லாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதை பேசிடுறாங்க சில பேர், குரான் ஹதீஸ் தான் பேசுறோம் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க, தவறான செய்திகளையே எடுத்து பேசுறாங்க. அறிவிப்பாளர் சரியில்லாத ஏதோ ரெண்டாம் தர மூணாம் தர புத்தகத்துல இருக்கக்கூடிய குறிப்புகளை எடுத்துட்டு வந்து குரானுக்கு மாற்றமா பேசிடுறாங்க, ஆதம் நபி தான் கட்டினாங்க அப்படின்ட்டு. அப்ப பள்ளிவாசலே வந்து அல்லாஹ் என்ன பண்றான், ஐயாயிரம் வருடம் கழிச்சு தான் கட்டுறான். அப்போ எல்லா இறை தூதர்களும் எதற்காக அனுப்பப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தொழுகிறதுக்காக இல்ல, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடங்க, அல்லாஹ்வை நீதிபதியா ஏத்துக்குங்க, அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை எல்லாம் ஏத்துக்கோங்க. அதைத்தான் சொல்றாங்க. எந்த இறை தூதரும் தொழுகைக்காக தாவா செய்யவே இல்லை, வணக்க வழிபாடுகளுக்காக தாவா செய்யவே இல்லை. இப்ப நாம என்ன தாவா தப்பு பண்றோம்? தொழுகைக்கு தாவா செய்யறோம், அது அப்பட்டமான தவறு. ஒருத்தர் தொழுக மாட்டேங்கிறாரு, அப்போ என்ன பிரச்சனை? தொழுகையா பிரச்சனை? தொழுகை பிரச்சனை இல்ல, அல்லாஹ்வுக்கு அவர் கட்டுப்பட மாட்டேங்கிறாருன்னு அர்த்தம். அப்ப பிரச்சனை என்னன்னா அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது தான் அவரை கூப்பிடணும். தொழுகைங்கிற விஷயத்துக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன ஆகி போச்சு? இப்ப தொழுறான், மத்த விஷயத்துல கட்டுப்பட மாட்டேங்கிறான். நீ என்ன சொன்ன? தொழுகை.